நண்பர்களே, டித்வா புயல் அடித்து ஓரளவுக்கு ஒரு கரையேறிவிட்டது. அந்த புயல் ஒரு பக்கம், வெள்ளம் ஒரு பக்கம், மண்சரிவு ஒரு பக்கம், இப்படி இப்படி நிறைய அனர்த்தங்களை கண்டு மக்கள் ஓரளவுக்கு கரையொதுங்குற அளவில் இறந்தவர்கள் இறந்து போக, காணாமல் போனவர்கள் காணாமல் போக, உயிரோடு இருக்கிறவர்களும் உடைமைகள் இழந்தவர்களும் நிறைய அழிவுகளை கண்டவர்களும் ஒரு கரையில வந்து இன்றைக்கு ஒரு கரையேறி கொண்டிருக்கிற ஒரு நேரமாக காணப்படுகிறது. அதை பற்றின செய்தியொன்றை பார்க்கலாம். டிசம்பர் மாதம் 5ஆம் தேதி வெள்ளிக்கிழமை 2025. Kooththadiveddai அன்பர்கள் நண்பர்களுக்கு பணிவான வணக்கங்கள். இன்றைய தேதிக்கு இன்றைக்கு 5ஆம் தேதி, இன்றைய தேதியை விட நேற்றைய தேதி 4ஆம் தேதிக்கு வந்த கடைசியினுடைய தரவுகளின் அடிப்படையில் 486 பேர் இறந்து விட்டார்கள், மரணமாகி விட்டார்கள் என்றதும், 341 பேரை காணவில்லை, தேடிக்கொண்டிருக்கிறதும் சரி, அவர்கள் காணவில்லை. அவர்கள் இன்னும் எங்கேயாவது தப்பி கிப்பி இருக்கலாம், அல்லது மண்ணுக்குள்ள மண்ணாக இருக்கலாம், தண்ணியில போனவர்கள், கடல்ல போனவர்கள் என்று சொல்லி 341 பேரை காணவில்லை என்று தேடப்படுகிறது. இதே நேரத்தில் இழப்புகள் என்று பார்க்க போனால் வீடுகள், தெருக்கள், தொடருந்து பாதைகள், தடங்கள், பாலங்கள், குளங்கள் மற்றும் மிருகங்கள், நிறைய மிருகங்கள், வீடுகள், இப்படி இப்படி நிறைய இழப்புகளை இலங்கை கண்டுவிட்டது. இதற்கு உதவி செய்கிறதுக்கு உலக நாடுகள் ஓரளவுக்கு கை கொடுக்கிறதாக இந்தியாவாக இருக்கட்டும், இந்தியா உடனடியாக நிறைய உதவிகளை செய்தது. தொலைதேசத்தில் இருக்கிற வல்லரசு நாடான அமெரிக்காவும் தங்களால் இயலக்கூடிய உதவிகளை செய்தது. அப்படியே சீனா, ஐரோப்பிய நாடுகள், நிறைய நாடுகள், வேறு வேறு சில நாடுகள், சிறிய நாடுகள் எல்லாமாக சேர்ந்து கணக்கு உதவிகளை செய்து கொண்டிருக்குது. இலங்கை ஒரு கணக்கொண்டை சொன்னது, தங்களுடைய இந்த நாட்டை நாங்கள் நேர்த்தி செய்து ஒரு மாதிரி நிறைவேற்றி ஒரு நிமித்தி நிறுத்துவதற்கு ஒரு தொகை பணம் தேவை என்று சொல்லி ஒரு கணக்கை சொன்னது. ஆனால் அதை விடவும் பல மடங்கு பணம் சேர்ந்திருக்கிறது என்றுதான் இன்றைய பார்க்கக்கூடியதா இருக்குது. இன்றைய தகவலின்படி ஆசிய அபிவிருத்தி வங்கி 3 மில்லியன் அமெரிக்க டாலரை வழங்கியிருக்கிறது. அதே நேரத்தில் அமெரிக்கா, மற்றது சீனா, மற்றது வேறு வேறு நாடுகள் எல்லாம் நிறைய பணங்களை வழங்கி இருக்கணும். அப்போ ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்காவும் சொல்றாரு என்னென்று சொன்னால், தாங்கள் நினைத்ததை விட அதிகமான பணங்கள் இருக்குது என்று சொல்லி ஒரு ஒரு மாகாணம், ஒரு ஒரு பகுதியில் உள்ள அரசாங்க அதிபர்கள் மற்றது ஆளுநர்களை தொடர்பு கொண்டு உங்களுக்கு உங்களுடைய நிலவரங்களை, உங்களுள்ள நிலவரங்களையும் இழப்புகளையும் உடனடியாக தெரியப்படுத்துங்கள், தேவையான பணங்கள் இருக்கிறது, பணங்களை கொண்டு வந்து கொடுத்து உடனடியாக அந்த மக்களுடைய துன்பங்களை நிவர்த்தி செய்ய வேணும் என்று சொல்லி ஒரு தகவலை கொடுத்திருக்கிறார். இதே நேரத்தில் இப்போ ஒரு 2-3 நாட்கள், ஒரு 5-6 நாட்களுக்கு முதலே ஜனாதிபதி எல்லாருடையும் தொடர்பு கொண்டது போல யாழ்ப்பாண அரசாங்க அதிபரோடும் மற்றது ஆளுநரோடும் தொடர்பு கொண்டு ஒரு ஒரு பார்த்து கதைக்கிற டெலிஃபோன், அது நான் நினைக்கிறேன் ஒரு கான்ஃபரன்ஸ் கோல் மாதிரி ஒரு ஒரு கோல் ஒரு ஒரு தொலைத்தொடர்பில் தொடர்பு கொண்டு கேட்கிறார். ஜனாதிபதி யாழ்ப்பாண ஆளுநர்கிட்ட கேட்கிறார், இந்த யாழ்ப்பாண நிலவரங்கள் எப்படி இருக்கிறது, கிளிநொச்சி நிலவரம் எப்படி இருக்கிறது, வன்னி நிலைப்பாடு எப்படி என்று சொல்லி எல்லாம் கேட்க ஆளுநரும் சொல்றார், யாழ்ப்பாணம் அவ்வளவு பெருசாக பாதிக்கப்பட இல்லை, ஓரளவு வெள்ளம் தான், ஆனாலும் மக்கள் ஓரளவுக்கு அதை கடந்து போகக்கூடியதா இருக்கிறது. கிளிநொச்சி குளங்கள் உடைப்படுத்து கொஞ்சம் கிளிநொச்சி கொஞ்சம் பாதிப்பாக இருக்குது, வன்னியும் மன்னார் வவுனியா பக்கமும் கொஞ்சம் பாதிப்பாக இருக்கிறது என்று சொல்றதை கேட்கக்கூடிய இருந்தது. இப்படி ஒரு ஜனாதிபதி கிடைச்சதே எங்களுக்கு பெரிய ஒரு பேரன்று நாங்கள் நினைச்சு கொள்ளலாம். இதை கேட்டுக்கொண்டிருந்தது. இன்றைய நிலவரத்தின்படி ஜனாதிபதி கேட்டது கொண்டதின்படி ஒரு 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 அறிக்கை ஒன்றை அனுப்பியிருக்கிறார் அரசாங்க அதிபர், யாழ்ப்பாண அரசாங்க அதிபர் பிரதீபன் ஒரு அறிக்கை அனுப்பியிருக்கிறார். அந்த அறிக்கையின்படி வந்து ஒரு ஒரு முதல் ஆரம்பத்தில் ஒரு ஒரு வீடுகளுக்கு துப்புரவு செய்கிற பணிக்கு இப்போ மலையக பக்கம் மற்றது கொழும்பு பக்கம் எல்லாம் நிறைய தண்ணீர்கள் நின்று வீடுகளுக்குள்ள மண்ணுகள் எல்லாம் வந்து அதை புனரமைச்சு திருப்பி துப்புரவாக்குறதுக்கு நிறைய பணம் தேவையா இருந்தது. ஒரு வீடியோவில் நான் பார்த்திருந்தேன், ஒரு அரிய அளவுக்கு மண் நிறைஞ்சிருந்தது ஒரு வீட்டுக்குள்ள அப்படி இருந்தது. அப்படி கழிவுகள் மண்ணுகளோட அந்த மண் சரிவுகளில் வந்த மண்ணெல்லாம் அப்படி வந்து வீட்டுக்குள்ள வந்து உள்ளிட்டு அவ்வளவு நிறைஞ்சு போயிருந்தது. 10,000 ரூபா கொடுத்து ஒரு வீட்டை துப்புரவாக்குவோம் என்று தான் முதல் ஒரு பிளான் பண்ணியிருந்தவை. பிறகு அது காணாது என்று சொல்லி ஒரு ஒரு கணக்கு எடுக்கப்பட்டு அந்த கணக்கின்படி 25,000 ரூபா ஒரு வீட்டுக்குன்னு சொல்லி ஒரு கணக்கை நிறைவேற்றி எல்லா இடங்களுக்கும் அப்படியான ஒரு ஒரு கொடுப்பனவை கொடுக்கறதுக்கு தயாராகி கொண்டு இருந்திருக்கணும். இதே மாதிரி யாழ்ப்பாண பகுதிக்கும் ஒரு குறிப்பிட்ட தொகுதி உள்ளுக்குள்ள அங்கே உள்ள வீடுகளை கணக்கெடுத்து அந்த கணக்கின்படி எல்லா வீடுகளுக்குமாக 36,14,75,000 ரூபா பணத்தை அந்த வீடுகளுக்கும் கொடுக்கறதுக்குன்னு சொல்லி பணத்தை ஒதுக்கியாச்சுது. அது அரசாங்க அதிபர் பிரதீபன் ஒப்பமிட்டு அந்த அறிக்கையை கொடுத்து அந்த அறிக்கையின்படி நான் அதை இணைச்சு விடுறேன் பாருங்கோ. அந்த அவர் அரசாங்க அதிபருடைய கையொப்பம் உள்ள ஒரு அந்த அறிக்கை அரசாங்கம் அந்த இலச்சினையோடு அது இருக்குது, கொடுத்து அதெல்லாம் தயாராகி விட்டது. இதில் இப்போ என்னென்றால் ஒரு தகவல் ஒன்று வருகிறது, என்ன அது உண்மை பொய் என்று இன்னும் தெரியவில்லை. ஆனால் இதை பற்றி கதைக்கிறதில் தவறும் இல்லை என்றுதான் நான் நினைக்கிறேன். இன்னும் ஒரு செய்தியாளர் அதை பற்றி கதைச்சதை நான் பார்த்தேன். ஏனென்றால் தவறு இல்லை, ஒரு தவறு நடக்கக்கூடாது என்றதுக்காக அவதானமாக இருக்க வேணும். ஏனென்றால் எங்களுடைய நாட்டிலே அவ்வளவு தவறுகளும் அவ்வளவு ஊழல்களும் நடந்திருக்கிறது. இப்படியான ஒரு சம்பவம் நடந்தால் இதை வச்சுக்கொண்டே நிறைய பேருக்கு நிறைய மோசடிகளை செய்திருக்கிறதை எங்களுடைய வரலாற்றிலேயும் எங்களுடைய அடித்து நாங்கள் வந்த பாதையில நிறைய அப்படித்தான் நடந்திருக்குது. எங்கேயும் ஒரு ஊழல் இல்லாமலுக்கு ஒன்றுமே நடந்து முடியவில்லை. செத்த வீட்டில் கூடி ஊழல் செய்கிற மாதிரி தான் எங்களுடைய அரசாங்க அதிபர்களும் சரி, அரசியல்வாதிகளும் சரி, மற்ற அதிகாரிகளும் சரி எல்லாரும் ஊழல் செய்து கொண்டிருக்கிறபடியால் இதை கதைக்க வேண்டிய கட்டாயம் இருக்குது. இதுல தான் என்னென்னு சொன்னால் 25,000 ரூபா படி இவ்வளவு தொகையை ஒரு 36,14,75,000 ரூபா பணத்தை ஒதுக்கப்பட்டிருக்கிறது என்று சொன்னோன்னே, ஏனென்றால் ஜனாதிபதி சொல்றார், அந்த மக்கள் பாதிக்கப்பட்ட மக்கள் உடனடியாக நிவாரணத்தை பெற்று அவர்களுடைய வீட்டை புனரமைச்சு துப்புரவாக்கி கொண்டு திரும்பவும் அதில் குடியிருக்கிறது சரிதானே என்று சொல்லி இனி வர வேண்டிய மற்ற நிவாரணங்களை பற்றி அடுத்ததாக யோசிப்போம், உடனடியாக அந்த வீடுகளை துப்புரவாக்கி வீடுகளுக்குள்ளே அவர்கள் திரும்பி வாழக்கூடிய மாதிரியான நிலப்பாட்டை ஏற்படுத்துங்கோ என்றதைத்தான் இந்த பணம் ஒதுக்கப்பட்டது என்று சொல்லப்படுது. இதுல பார்த்து ஒரு ஒன்று வருது, ஒரு செய்தி ஒன்று வருது. அது எந்த அளவுக்கு சரி என்று தெரியவில்லை. அது பிழையாக இருந்தால் அது எப்படி அந்த செய்தி வந்தது, யாரால் அப்படி ஒரு தகவல் பரப்பப்பட்டது என்று சொல்லி அவர்களை கண்டுபிடிக்க வேணும். அவர்கள் வந்து நான் இப்படி ஒரு செய்தி என்னுடைய காதில் கேட்டபடியே தான் நான் அதை பற்றி கதைக்கிறேன். அதுல என்ன மாதிரி என்று சொன்னால், ஒரு குறிப்பிட்ட வீடுகள் என்று சொல்லி ஒரு 25,000 வீடு என்று வையுங்க. அந்த 25,000 வீடுல உள்ளவர்களும் எல்லாரும் போய் பதிவு செய்யவில்லை என்று சொல்லியும் அவர்கள் பதிவு செய்யாமலே அவர்களுடைய பெயர்கள் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது என்று சொல்லி ஒரு தகவல் ஒன்று வருது. அப்படி என்றால் அது என்னென்று வரும் என்னென்றால், ஒரு சிலர் தொண்டர்களை அனுப்பி ஒவ்வொரு ஒரு வீடாக போய் ஒருவருடைய ஒப்பங்களை பெற்று அவர்களுக்கான கொடுப்பனவை வழங்குறது தான் சரி. அதை விட்டு போட்டு தன்னிச்சையாக நான் எல்லாருக்கும் கொடுக்குறேன் என்று சொல்லி போட்டு எனக்கு தெரியும் வீடு, எனக்கு தெரியும் பேர் தெரியும் என்று சொல்லி போட்டு போடுறதெல்லாம் அது பிழையானது. எங்கேயாவது ஒரு தவறான நடவடிக்கைகளை கொண்டு விட்டுடும். ஒரு 25,000 வீட்டிலே ஒரு வீட்டில் கூடி ஆள் இல்லாமலுக்கு அவருக்கு அந்த பணத்தை எடுத்து இன்னொருத்தர் எடுப்பாரா இருந்தால் அதுதான் ஊழல். இதுல ஒரு வீடு தானே அது நடந்தது என்று சொல்லி அதெல்லாம் விட முடியாது. ஒரு ரூபாவாக இருந்தாலும் தவறென்றால் தவறானதாகத்தான் கணிக்க வேணும். அப்ப இது என்னென்று பதியப்பட்டது, இப்படி இவ்வளவு வீடுகளையும் உடனடியாக இவர்கள் எப்படி சில பேர் வந்து தங்க இடங்கள்ல இடங்கள்ல போய் இருக்கணும் ஆக்கள், அந்த இடங்கள்ல வச்சு அவர்களுடைய பேரை பதிகிறது சரி. சில பேர் ஆட்களே இல்லை, வேற வேறு இடங்களுக்கு போயிட்டுன்னு வண்டி சொல்லியும் சொல்லப்படுகிறது. ஒரு 2-3 பேர் அதுல மரணமாகிட்டார்கள் என்றது மாதிரியும் இருக்குது. இப்படி நிலவரம் இருக்கைக்குள்ள இதுல ஒரு கருத்து வருகிறது, இதுல ஒரு முறைகேடான நடவடிக்கைகள் இதுக்குள்ள இருக்கிறதோ என்று சொல்லி ஒரு சந்தேகம் வருது. இந்த முறைகேடு நடக்குமாக இருந்தால் இதை இப்படியான நாங்கள் இந்த செய்திகளை வெளியில விடும் பொழுது அந்த முறைகேடுகள் கொஞ்சம் கட்டுப்படுத்தக்கூடியதாக ஒரு நிலைக்கு கொண்டு வரும். ஏனென்றால் இது அறிஞ்சிட்டாங்கள், இதை நாங்கள் தொடர்ந்து செய்யக்கூடாது. ஏனென்றால் இருக்கிற அரசாங்கமும் அப்படியான அரசாங்கம் ஒரு ஏற்கனவே அவர்கள் ஒரு குற்றச்சாட்டுகளும் இருக்குது. இந்த குறிப்பிட்ட ஆட்கள்ல ஆளுநர் மீது, மற்றது சந்திரசேகரன் அமைச்சர் மீது மற்றது பிரதீபன் அரசாங்க அதிபர் மீது குற்றச்சாட்டை ஒரு சக பாராளுமன்ற உறுப்பினர், இலங்கையில் உள்ள பாராளுமன்ற உறுப்பினர் பாராளுமன்றத்திலே சமர்ப்பித்து அவர் ஒரு குற்றச்சாட்டை வைத்திருக்கிறார். அவர்கள் ஊழல்வாதிகள், திருடர்கள், கள்ளர்கள் என்று சொல்லி வச்சிருக்கிறார். அது கூட நான் அதை எடுக்கவில்லை. அது சரியா இருக்குமோ, அது பிழையான தகவலாகவும் இருக்கும். அவர் எங்கேயாவது கேட்ட சொல்லு கேட்ட யாராவது சொன்னதை வச்சு கொண்டபடி கதைக்கிறாரோ அல்லது வேணுமென்று சும்மா கதைச்சு அவர்களை ஒரு பழி வாங்குற மாதிரியான நடவடிக்கைக்கு செய்கிறாரோன்று கூடி நான் நினைச்சதுண்டு. ஆனால் ஊழல்கள் நடக்கிறதுன்றதை தவிர்க்க முடியாது, மறுக்கிறதுக்கும் விடமில்லை. ஏனென்றால் இன்றைக்கு இல்லை, அது இப்ப எங்களுக்கு தெரியக்கூடிய 80ஆம் ஆண்டுகளில் இருந்து அது எனக்கு தெரிஞ்சக்கூடிய காலங்கள் 80ஆம் ஆண்டு 90ஆம் ஆண்டுகளில் எல்லாம் அந்த நேரம் விடுதலை புலிகள் இயக்கம் இருந்தா கூட சில அரசாங்க கொடுப்பனவுகள்ல சில ஊழல்கள் நடந்திருக்கிறது என்று கேள்விப்படக்கூடிய இருக்கு. அதுக்கு முதலெல்லாம் நிறைய ஊழல்கள் நடந்ததாக எங்களுடைய தகப்பனாரவே எங்களோட வீட்டில எல்லாம் சொல்லுவேன், இதெல்லாம் இப்படி இப்படித்தான் ஒரு கையூட்டு கொடுத்து தான் ஒன்று செய்ய வேணும். ஒரு கிராம சேவையாளருக்கு என்றாலும் சரி, அரசாங்க அதிபர் மட்டத்தில் என்றாலும் சரி, ஒரு ஒரு பணத்தை வந்தால் ஒருத்தருக்கு ஒரு 25,000 ரூபாய் வருதுன்னு சொன்னால் அதில் 2,000 3,000 அவர்களுக்கு லஞ்சமாக கொடுத்து இவர்களுக்கு ஒரு 15,000 18,000 ரூபாய் கையில வர்ற மாதிரியா நடக்கிறதெல்லாம் நடந்திருக்கு. இது அவர்கள் ஒத்துக்கொண்டு செய்கிறதும் இருந்திருக்குது. ஆனால் இப்படியான ஒரு நெருக்கடியான நேரத்தில் இதை நடக்காமல் தவிர்க்கிறது நல்லது. இன்றைக்கு இந்த சோசியல் மீடியாக்களும் இந்த இப்படியான ஒரு தகவல்களும் வெளியில கெதியாக வெளியில விடக்கூடியதா இருக்கிறதால இப்படியான செய்திகள் வெளியில போகும் பொழுது இந்த ஊழல்களும் இந்த கையூட்டுகளும் இந்த முறைகேடுகளும் ஓரளவுக்கு கட்டுக்குள் கொண்டு வரப்படும் என்று நினைக்கிறேன். அதுக்காகத்தான் இந்த செய்தியை நான் இன்றைக்கு விட்டிருக்கிறேன். இந்த இது வரலாற்றில் இப்படி இல்லை, கேட்ட உடனே கிடைச்சதெல்லாம் இப்படி வரலாற்றில் கிடைச்சதே இல்லை. இன்றைக்கு யாழ்ப்பாணம் மாவட்டத்திலிருந்து கேட்ட உடனே அடுத்த நிமிடம் அது பாஸ் பண்ணப்பட்டு 36,14,75,000 ரூபா பணம் அரசாங்கம் உடனடியாக டிக்ளேர் பண்ணி இந்த மக்களுக்கு வீடுகளை புனரமைச்சு துப்புரவாக்குறது கண்டு கொடுக்கப்பட்டு விட்டதாக ஒரு இலச்சினை பொருத்திய ஒரு பதிவேட்டிலே ஒரு நிறைவேற்றப்பட்ட ஒரு போம் ஒன்று நிரப்பி அது அப்படியே இருக்குது. அதன்படி பார்க்கல அது காசு டிக்ளேர் பண்ணப்பட்டு ஒரு அனுமதிக்கப்பட்டு அந்த காசு இந்த மக்களுக்கு போய் சென்றடைய வேணும் என்றதுதான் அதனுடைய தாற்பரியமாக காணப்படுறபடியால் அந்த காசில் அந்த பணத்தில் முறைகேடு இல்லாமலுக்கு ஊழல் இல்லாமலுக்கு மக்களுக்கு சென்றடைய வேணும் என்றதுதான் Kooththadiveddai YouTube சேனலுடைய எண்ணமும் என்று சொல்லிக்கொண்டு இந்த செய்தியை இதோட முடிச்சுக்கொண்டு இன்னொரு செய்தியை சந்திப்போம். Kooththadiveddai YouTube சேனலை புதிதாக பார்க்கிற நண்பர்கள் தயவு செய்து சப்ஸ்கிரைப் செய்து தொடருங்கள். நண்பர்களுக்கும் தெரியப்படுத்துங்கள். உங்கள் கருத்துக்கள் என்னவாக இருந்தாலும் பின்னூட்டத்தில் கருத்து பகுதியில் பதிவு செய்து விடுங்கள் என்று கேட்டுக்கொண்டு இன்னொரு செய்தியில் சந்திக்கும் வரை மகிழ்ச்சியாக இருப்போம். மகிழ்ச்சியானதை செய்வோம். மகிழ்ச்சியானதை பற்றியே அடுத்த அடி எடுத்து வைப்போம். நன்றி, வணக்கம்.